வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம Barcelona சிட்டி டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். எல்லாமே கஞ்சா லாலிபாப். போய் பார்ப்போம். Four euro. Ship இப்போ அங்கே நிற்கிது, நம்ம அப்படியே இங்கே வந்திருக்கோம். இந்த ஏரியா சைடு தான் போக போகிறோம், larambla. வாங்க. ஊரில் எப்படி ரோட் சைடு ஒர்க் நடக்குதோ அதே மாதிரி இங்கே நடக்குது பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. இந்த ஏரியா பார்சிலோனாவில் ரொம்ப மெயினான ஏரியா. எல்லா ஷாப்ஸு, சுவினியர் ஷாப்ஸ் எல்லாமே இந்த ஸ்ட்ரைட்டில் தான் இருக்கும். வாங்க, இப்போ ஏர்லி மார்னிங்னால இன்னும் கடை திறக்கல, வாங்க போய் பார்ப்போம். சுவினியர் ஷாப்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாமா? Eight euro. இது இன்னொரு சுவினியர் ஷாப்பு. ஊர் தலைவருமா இவர் ஒரு தலைவர் போல். ரோட் சைடு ஆர்ட் ஒர்க்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்கன்ட்டு. Barcelona பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வாக்கு ரொம்ப சூப்பரான ஊர். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க இன்னும் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய். ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லும் சைட் பை சைடு ரெஸ்டாரண்ட்டு. வாங்க மெனுவை பார்ப்போம் எப்படி பாருங்கள், மெனு எப்படி இருக்குன்ட்டு. இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். இந்த ஷாப்பில் அழகாக கேட் கேஸ்லாம் விற்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. Four euro. இதெல்லாம் ஃபைவ் யூரோஸ். எப்படி அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மார்க்கெட்டு பார்சிலோனாவில் ரொம்ப ஃபேமஸானது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
டிஃப்ரெண்ட் ஸ்டஃபிங்கில் வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக ஐஸில் வச்சுருக்காங்க, பண்ணி வச்சுருக்காங்க. பிரெட் ஷாப் எல்லா கலருமே இருக்குது. இந்த ஊர் காஃபி ஷாப் பாருங்கள், ஃபேமஸானது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஜாமுன் வாங்க, barcelona ல இதான் ஷாப். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ரோசரி வேணுன்னா வாங்கிக்கலாம். மார்க்கெட்டில் இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. பின்னாடி பர்ஃப்யூம் இதெல்லாம், சாக்லேட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட்குள்ளே போய் பார்ப்போம், பார்க்க அழகாக இருக்குது. பில்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊர் மாதிரி ரோட்டோரமாக குப்பை எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். barcelona ல இருக்குன்னு பாருங்கள் பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் பாருங்கள். இது வந்து கஞ்சா ஷாப்பு. அஃபிஷியலாக இங்கெல்லாம் கஞ்சா விற்க அலோவ் பண்ணுவாங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். எல்லாமே கஞ்சா லாலிபாப், வேஃபர்ஸ் எல்லாமே கஞ்சா, கம்மி பியர் எல்லாமே கஞ்சா, குக்கீஸ் இருக்குது பாருங்கள். என்னமோ இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். பார்க்குறதுக்கு மால் மாதிரி இருக்குது. அப்படியே உங்களுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே பில்டிங்காக இருக்குது, ஃபுல்லு ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. சென்டரில் அழகாக வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி இது இருக்குது. ஆனால் வாட்டர் தான் வரல. இங்கே அந்த காலத்து ஃபோட்டோ இது மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க பக்கத்தில் பார்ப்போம். இதில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. காலத்து ஃபோட்டோ கேமரா இப்படி இருக்குன்னு பாருங்கள். கேமரா இங்கே உட்காந்துருக்காங்க. வாங்க நம்மளும் இங்கே கொஞ்ச நேரம் உட்காருவோம். அண்டர் கிரவுண்ட் எப்படி போகுதுன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு பில்லர் மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். வாங்க இங்கே போய் பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த தூணை சுற்றியுமே எல்லா சைடும் லைனாக இருக்குது. ரொம்ப கம்பீரமாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் ஃபோட்டோவில் எப்படி எடுக்கிறாங்கன்ட்டு போய் பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது, கம்பீரமாக நிற்கிது. பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு இன்னொரு நாட்டில் போய் அங்கே இருக்க டிஃப்ரென்ஸ் இங்கே பார்ப்போம். பாய் பாய்.